இந்த மூன்றாண்டு கால ஆட்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் சொல்றேன், இந்த மூன்றாண்டு ஆட்சியில கருணாநிதியினோட மகன் ஸ்டாலினோடைய திறமையாக நான் பாக்குறது ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஸ்டாலினோட திறமை ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு, காசு கொடுத்து ஓட்டு வாங்க தெரியும். இன்னொன்னு, கள்ளத்தனமா ஒட்டு கேட்க தெரியும். இத ரெண்டு தவிர ஸ்டாலினுக்கு தகுதி திறமை ஏதாவது இருக்கா? திமுக காரங்க நீங்க சொல்லுங்கப்பா, என்ன திறமை இருக்கு, என்ன நிர்வாகம் இருக்கு? தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்தமாக ஐயாயிரத்தி நானூத்தி ரெண்டு டாஸ்மாக் கடை இருக்கு. அரசு மருத்துவமனை எவ்வளவு தெரியுமா? அரசு மருத்துவமனை வெறும் நானூத்தி பன்னெண்டு அரசு மருத்துவமனை தான் இருக்கு. இங்க இப்ப நம்ம ஆட்சியர் அலுவலகம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், மதுபான கடையை மூடுங்க, இங்க பக்கத்துல ஸ்கூல் இருக்கு, பிள்ளைங்க எல்லாம் படிச்சுட்டு வருவாங்க, இரவு நேரங்கள்ல பள்ளிக்கூட மாணவிகள் போக முடியல, கல்லூரி மாணவிகள் படிக்க முடியல, கொஞ்சம் மூடுங்க அப்படின்னா கலெக்டர் ஐஏஎஸ் படிச்ச கலெக்டர் ஆபீசர் சொல்றாங்க, டாஸ்மாக் கடை நடத்துவது, சாராய ஆலை நடத்துவது, கருணாநிதி கடையை நடத்துவது தமிழ்நாடு அரசாங்கத்தின் பொருளாதார கொள்கை என்று இந்த ஐஏஎஸ் படிச்ச அதிகாரி சொல்றான்ப்பா. ஏ ஸ்டார் கருணாநிதி மகன் ஸ்டாலினுக்கு தான் அறிவில்ல, ஐஏஎஸ் படிச்ச உங்களுக்குமா அறிவில்ல? டாஸ்மாக் நடத்துறது மூலமா ஒரு ஆண்டுக்கு மிஞ்சி மிஞ்சி போனா ஐம்பதாயிரம் கோடி சம்பாதிக்கலாம். ஆனா இங்க இருக்கக்கூடிய விவசாயம் மூலமாக, ஆடு மாடு மேய்த்தல் மூலமாக, பால் பொருளாதாரம் மூலமாக மட்டும் எத்தனை லட்சம் கோடி சம்பாதிக்கலாம் நீங்க தான் எடுத்து சொல்லணும் அவருக்கு. அதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா? இந்த கேள்வி வருதுல, இந்த கேள்வி வருதுல உதயநிதி ஸ்டாலின் அவர்கிட்ட கேட்கறதுக்குள்ள எங்களுக்கு பெரிய கேள்விகள்லாம் ஒண்ணே ஒண்ணும் இல்ல, ஒன்னே ஒண்ணுதான். யாருக்காக இந்த எஃப் ஃபோர் கார் ரேஸ்? யாருக்காக ஐயா உதயநிதி அவர்களே, யாருக்காக இந்த கார் ரேஸ்? யாருக்காக? எத்தனை கோடிகள், எத்தனை செலவுகள் ஐயா உதயநிதி, இந்த எஃப் ஃபோர் கார் ரேஸ் யாருக்காக? எந்த சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கு முப்பத்தெட்டு மாவட்டங்கள்ல எந்த மாவட்டத்துல யாரோ ஒருத்தர் இப்படி போராடி எங்களுக்கு சென்னையில எஃப் ஃபோர் கார் ரேஸ் வேணும்னு சொல்லி யார் போராடினா? யாரு போராடினா? அதே நேரத்துல தமிழ்நாடு முழுக்க தினந்தோறும் ஆட்சியரை பார்த்து, ஆணையாளரை பார்த்து எங்களுக்கு மதுபான கடை வேணாம், டாஸ்மாக் கடை வேணாம்னு சொல்லி எத்தனை மனுக்கள் கொடுக்குது. நாம் தமிழர் கட்சிக்காரங்க நாங்க எத்தனை போராட்டம் பண்ணிருப்போம், எத்தனை முறை ஆட்சியரை பார்த்து மனு கொடுத்திருப்போம். நாங்க போராடுறோம் டாஸ்மாக் கடையை வேண்டாம்னு சொல்லி, அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்க துப்பு இல்ல. யாரா ஒரு தனிநபர் அழுத்தம் கொடுக்குறாங்க விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு, அதனால எஃப் ஃபோர் ரேஸா? யார் வரி பணம்? யார் வரி பணம்? உங்க தாத்தா கதை வசனம் எழுதி சம்பாதிச்ச வரி பணமா? சம்பாதிச்ச காசா? மக்கள் கட்டுற வரி பணம். மக்கள் கட்டுற வரி பணத்துல விளையாட்டுத்துறை அமைச்சர் நீங்க என்ன செய்யணும்? அரசு பள்ளிகள்ல, கல்லூரிகள்ல விளையாட்டுக்கான உட்கட்டமைப்பை மேம்படுத்தணும், உட்கட்டமைப்பை மேம்படுத்தணும். இந்த மாநிலத்திலிருந்து எத்தனை பேர் இந்த முறை ஒலிம்பிக்கு போனாங்க? சரி விடுங்க, ஒலிம்பிக் கூட பெரிய போட்டி. இந்த மாநிலத்திலிருந்து எத்தனை அரசு பள்ளி மாணவர்கள் ஸ்டேட் லெவல் மேட்சுக்கு போயிருக்காங்க, நேஷனல் லெவல் மேட்சுக்கு போயிருக்காங்க, இன்டர்நேஷனல் லெவல் மேட்சுக்கு போயிருக்காங்க. ஒரு நகரத்துல இருக்கக்கூடிய அரசு பள்ளியில, அரசு கல்லூரியில கூட விளையாட்டுக்கான உட்கட்டமைப்பு வசதி கிடையாது. இந்த லட்சணத்துல எஃப் ஃபோர் கார் ரேஸ் நடத்த போறீங்க, வெக்கமா இல்ல? எங்க அண்ணன் சொல்றதா, விளையாட்டுத்துறைக்கு அமைச்சரா இருக்கலாம் ராஜா, ஆனா விளையாட்டு தரமா இருக்க கூடாது. வெறும் அரை விழுக்காடு கூட வாக்கு எடுக்காத, புள்ளி நாலஞ்சு விழுக்காடு தான் தேமுதிக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல அந்த கட்சி ஆளுநருடைய தேநீர் விருந்துக்கு போலாம். ஆனா எட்டு விழுக்காடு வாக்கு எடுத்து எந்த கூட்டணியும் இல்லாம சாதி மதம் பார்க்காம வெறும் தமிழர் என்று நினைத்தால் எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்லி நின்ன naam tamilar katchi அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் இந்த தேர்தலில் எட்டு விழுக்காடு வாக்குகள் பெற்று அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி. அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிக்கு ஆளுநர் தேநீர் விருந்துல அழைப்பு கிடையாது. இவ்வளவுதான், இவ்வளவுதான் அரசியலே, மொத்த அரசியலே தான். அப்ப என்ன நடக்குது? ஆளுநர் அழைப்பு கொடுக்கிறார் இல்ல, அடுத்து ஸ்டாலின் சொல்றாரு naam tamilar கட்சிக்காரனை கூப்பிடாதீங்க, அதுக்கு அண்ணாமலையை கூப்பிடுங்க. ஏன்னா அவரே ஒரு தத்தி, அவருக்கு பிறந்த ஐயா உதயநிதி ஸ்டாலின் இன்னொரு தத்தி. உதயநிதிக்கு ஆப்போசிட்டா யாரை நிப்பாட்டலாம்? seeman அண்ணாவை நிப்பாட்டினா seeman அண்ணா ஒரே அடி அடிச்சு வீழ்த்திடுவாரு. அப்ப ஸ்டாலினுக்கு, உதயநிதி ஸ்டாலினுக்கு அண்ணாமலையை கொண்டு நிறுத்துவோம். ரெண்டு பேரும் மோதிக்கட்டும், யாரு வெற்றி பெற்றாலும் ரெண்டு பேர் தத்தி தான். தமிழ்நாடு மக்கள் எப்படினாலும் நாசமா தான் போவாங்கன்னு சொல்லி ஸ்டாலின் ஒரு தொலைநோக்கு பாதையில போயிட்டு இருக்கார். ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், அனைத்து கட்சி கூட்டத்துல அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா இருக்கக்கூடிய எங்களை நீங்க கூப்பிடாம போலாம். ஆனா ஆளுநர் தேநீர் விருதுல எங்களை கூப்பிடாம போலாம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்துல உங்களுக்கு முன்னாடி நின்னு உங்க அப்பா பண்ணத நீங்க பண்ணத தோலுரிச்சு இந்த தமிழ்நாட்டு மக்கள் முன்னாடி சட்டமன்றத்துல எடுத்து பேசல, அன்னைக்கு நீ எங்க போய் மூஞ்சி வச்சுக்கிறேன்னு சொல்லி நான் பாக்குறேன். எங்களை எவ்வளவு தடுக்கிறீங்க, எவ்வளவு தடுக்கிறீங்க. இதுதான் வெறியாகுது, இதுதான் வெறியாகுது. முன்னாடி எல்லாம் காவல்துறை, ஸ்டாலினின் காவல்துறை naam tamilar katchi போராட்டம் பண்ணா தான் வழக்கு போடும். இப்பெல்லாம் சமூக வலைதளங்கள்ல பதிவு போட்டாலே வழக்கு, வேலையே இல்ல. நாட்டுல கஞ்சா விற்கிறவன், போதைப் பொருள் கடத்தல் விற்கிறவன் நிம்மதியா இருக்கா நாட்டுல. ஆனா சமூக வலைதளத்துல பதிவு போட்டா வழக்கு, சிறை. சிறைக்கு கொண்டு போய் என்ன பண்ணுது? naam tamilar கட்சிக்காரன் கையை முறிக்கிறது, காலை முறிக்கிறது, விடிய விடிய அடிச்சு நொறுக்கிறது. இந்த அட்ராசிட்டிஸ்லாம் பயப்படுற ஆள் கிடையாது naam tamilar கட்சிக்காரங்க. இதுக்கெல்லாம் நாங்கள் ஒருபோதும் பயப்பட போவதில்லை. இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் நாங்க ஒண்ணு சொல்லிக்கிறோம், நீங்க சிறையில் அடைங்க. naam tamilar கட்சிக்காரங்க நாங்க போராடுறோம், எங்களை சிறையில் அடைங்க. நாங்க என்ன கருணாநிதியவா? கருணாநிதியை பார்த்து அரசியலுக்கு வந்தோமா? நீங்க தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இருந்து எழுபத்தி ஏழுல இந்திரா காந்தி கிட்ட எமர்ஜென்சி காலத்துல அடி வாங்கி உத வாங்கி அவமானப்பட்டு அடுத்த மூணு ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேர்தல்ல அதே இந்திரா காந்தியை கூப்பிட்டு வச்சு நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று அந்தர்பட்டி அடிச்சாரே கருணாநிதி. கருணாநிதியை பார்த்து அரசியலுக்கு வந்த பிள்ளைகள் naam tamilar katchi பிள்ளைகளா? இனத்தின் உரிமைக்காக போராடக்கூடிய பிள்ளைகள் naam tamilar katchi பிள்ளைகள். அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எங்களை ஒண்ணு செய்ய முடியாது, ஒண்ணு செய்ய முடியாது. இன்னைக்கு ஆதனூர் நல்லாம்பட்டி ஒகேனக்கல் மெயின் ரோட்ல சாராய கடையை திறந்தே ஆவேன். மக்கள் தீர்மானம் போடுறாங்க, எங்களுக்கு சாராய கடை வேண்டாம்பா, சாராய கடைக்கு நிலம் கொடுத்தவர் கூட நிலம் கொடுக்க முடியாத மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, நான் நிலம் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு. ஆனாலும் இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது? ஆதனூர் நல்லாம்பட்டி பகுதியில நிலத்தை சல்லடை போட்டு தேடுது. அரசண்டு நிலம் கிடைக்காதா, அரசண்டு நிலம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி இந்த அரசாங்கம் தேடிக்கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, மக்களின் உயிர் காக்கக்கூடிய மருத்துவமனையை கொடுத்து மருத்துவத்தை கொடுத்து மக்களை வாழ வைக்க வேண்டிய அரசு மக்களை கொலை செய்யக்கூடிய, மக்களின் உயிரை வாங்கக்கூடிய மதுபானத்தை விற்று மக்களை சாகடித்துக் கொண்டிருக்கிறது. இதுதான் இந்த அரசாங்கம், இதுதான் இந்த திராவிட மாடல் அரசாங்கம். எங்கள் அண்ணன் ஜெகதீச பாண்டியன் அவர்கள் சொன்னது போல, எங்களுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஜெகதீச பாண்டியன் அவர்கள் சொன்னது போல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனைக்கும் நீங்கள் வேறு தேடி போனீங்கன்னா அங்க மஞ்சள் துண்டு போட்டு கருப்பு கண்ணாடி போட்டு ஒருத்தர் உட்கார்ந்திருப்பாரு. அவர் தான் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர். நான் வேற எதுவும் சொல்லலப்பா, முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர். நீங்க என்ன சொல்றீங்களோ அதே தான் சொல்றேன், நான் மாத்திலாம் சொல்லல. அவருக்கு மரியாதை கொடுக்கணும்ல, நல்லா செஞ்சிருக்கிறாரு. தமிழர்கள் நாங்க அவருக்கு மறுமரியாதை கொடுக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இருந்து தமிழ்நாடுக்குன்னு ஒரு அரசாங்கம் அமைஞ்சதுல இருந்து மதுவிலக்கு அமல்ல இருந்தது இந்த நாட்டுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ராஜாஜி காலத்துல இருந்து முத முதல்ல மதுவிலக்கை ரத்து செய்து கையெழுத்து போட்டவர் இந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல மதுவிலக்கை ரத்து செய்து தமிழ்நாட்டில் சாராய ஆலையை, சாராய ஆறை ஓட விட்டவர் இந்த கருணாநிதி. அதுக்கப்புறம் வந்த முதலமைச்சர் யார் தெரியுமில? புரட்சி கலைஞர், புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர். இந்த டாஸ்மாக் இந்த நிறுவனம் இருக்குல்ல, தமிழ்நாடு மாநில வாணிப கழகம், இந்த டாஸ்மாக்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை போட்டு இந்த டாஸ்மாக் கடைகளை, மதுபான கடைகளை நிறுவனப்படுத்தியவர் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர். அவருடைய வழித்தோன்றலாக வந்த அம்மையார் ஜெயலலிதா என்ன தெரியுமா பண்ணாங்க? டாஸ்மாக் கடையில சில்லுன்னு கூலிங்கா பீர் கிடைக்கும்னு சொல்லி டாஸ்மாக் கடையில ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்தாங்க. பேர்பட்ட பாதகத்தியை தான் இந்த தமிழர்கள் அம்மா அம்மா அம்மான்னு புரட்சி தலைவி அம்மா அம்மான்னு கூப்பிட்டு இருக்கோம். அம்மாவுக்கும் இந்த அம்மாவுக்கும் என்னென்ன வித்தியாசம் இருக்குன்னு பாருங்க, பார்த்துட்டு பேசுங்க. அதுக்கப்புறம் இப்ப ஆட்சி நடத்தக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்களே, அவரு படிப்படியா மதுபான கடைகளை குறைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் மதுபான கடைகளை திறக்க முடியுமோ அங்கெங்கெல்லாம் திறக்கிறார். ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க? நான் வந்தா பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் நடந்த தவறுகள் எல்லாம் சரி செய்வேன், பாலாறு தேனாறு கரை புரண்டு ஓடும் தமிழ்நாட்டில் என்று சொல்லி தமிழ்நாட்டின் ஆட்சிக்கு வந்தார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். நான் வந்தா ஸ்டெர்லைட்டுக்கு ஒரு நடவடிக்கை எடுப்பேன், அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுப்பேன், இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுப்பேன். ஐயா ஸ்டாலின் அவர்களே, ஸ்டெர்லைட்டை மூட வேண்டும் என்று போராடிய பதிமூணு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அந்த வழக்கு என்னாச்சு? கள்ளக்குறிச்சியில மாணவி ஸ்ரீமதி இறந்தாங்களே, அவங்களோட வழக்கு என்னாச்சு? சாத்தான்குளம் ஜெயராஜ் பெனிக்ஸ் தந்தை மகன் இருவரையும் காவல்துறையை அடிச்சு கொன்னுச்சு, அந்த வழக்கு என்னாச்சு? அந்த வழக்கு என்னாச்சு? பொள்ளாச்சி கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கு என்னாச்சு? என்னாச்சு? என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க? எந்த மாதிரி ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்க? என்ன மாதிரியான ஆட்சி முறை இது? இதெல்லாம் கேட்டா உடன்பிறப்புகள் சொல்லுவாங்க, எல்லாம் நீதிமன்றத்துல இருக்குங்க, நீதிமன்றத்துல நிலுவையில இருக்குங்க வழக்கெல்லாம். நான் கேக்குறேன், உங்க அப்பா கருணாநிதி செத்ததுக்கு அவரோட உடம்ப மெரினால மட்டும்தான் புதைக்கணும், வேற எங்கேயும் புதைக்க கூடாதுன்னு நட்ட நடு ராத்திரியில நீதிமன்றத்தை தட்டி உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வாங்க தெரியுதுல, விரைவா தீர்ப்பு வாங்க தெரியுதுல. அதே மாதிரி இந்த வழக்கை ஏன் சீக்கிரமா நடத்த முடியல? ஏன் நடத்த முடியல? உங்க அப்பனுக்கு ஒரு நியாயம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நியாயமா? இந்த கேள்வி வருதுல, என்ன நிர்வாகம் செய்றீங்க நீங்க, என்ன ஆட்சி செய்றீங்க? இந்த கேள்வி இருக்குல்ல. உங்க அப்பாவுக்காவது கதை வசனம் எழுத தெரியும், உங்க அப்பா கருணாநிதிக்காவது திரைக்கதை வசனம் எழுத தெரியும். உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? புகார் அளிக்க போனா எஃப்ஐஆர் பதிவு பண்றது இல்ல. கேட்டா என்ன சொல்றது? எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படல, தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்கிறது என்று சொல்றது வெக்கமா இல்ல? இப்படி ஒரு நிர்வாக முறையா? பக்கத்துல பக்கத்து நாடு வங்கதேசம்னு ஒரு நாடு இருக்கு. அந்த நாட்டுல ஒருத்தர் தலைமை ஏற்றிருக்காரு. பெண்களுடைய பொருளாதாரத்துல மிக மிக முக்கியமான ஒரு பங்காற்றிருக்காரு. பெண்கள் பொருளாதார ரீதியாக முன்னேறன்னு சொல்லி அதுக்காக உழைச்சி நோபல் பரிசு பெற்றிருக்காரு பொருளாதார அறிஞர் முகமது யூனிஸ் அப்படிங்கிறவர். இங்க இங்க ஒரு தேசம் இருக்கு, இங்க தேசம் எங்க தமிழ்நாடு. எங்க தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் யார் தெரியுமா? எண்பத்தி ஏழு கூட்டல் ஒன்பது நூத்தி ஏழுன்னு சொல்லி அடிப்படை கூட்டல் கணக்கு கூட தெரியாத ஒரு அறிவு கட்டம் முதலமைச்சர் இந்த தமிழ்நாடு முதலமைச்சராக மாற்றி வைத்திருக்கிறது. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, உழைப்பில் சிறந்த தமிழ்நாடு, வளத்தில் சிறந்த தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டிற்கு போயும் போயும் கருணாநிதி மகன் ஸ்டாலினா முதலமைச்சரே. மக்கள் சிந்திக்கணும். உண்மையும் நேர்மையுமாக உழைத்து வரிகட்டக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுக்கு ஸ்டாலினா முதலமைச்சரா இருக்கிறது. இந்த கேள்வி இருக்குல்ல, இந்த கேள்வி இருக்குல்ல, கடைசியில நாடகமாடி நாடகமாடி மக்களை ஏமாத்தி ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவரே பிஜேபிக்குள்ள புகுந்துட்டாரு புகுந்துட்டாரு. ஒன்னே ஒண்ணுதான் என் அன்பார்ந்த மக்களுக்கு, சிந்திச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க, என்ன இருக்கு, என்ன செஞ்சிருக்கிறாங்க இந்த மக்களுக்கு, இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க. கருணாநிதியுடைய மகள் கனிமொழி கருணாநிதி சொன்னாங்க, நாங்க வர்றதுக்கு முன்னாடி, இந்த இந்த ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடுன்னு சொல்லி பேசினாங்க. இந்த மக்களுக்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன், முதல கண்ணீரை கூட நம்பிடலாம், ஆனா கருணாநிதியின் வாரிசுகள் வடிக்கக்கூடிய கண்ணீரை மட்டும் நம்பிடவே நம்பிடக்கூடாது. ஸ்டாலின் சொன்னாரு மதுபான கடைகளை மூடுவேன்னு, கனிமொழி கருணாநிதி சொல்றாங்க இளம் விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் மதுபான கடைகளை மூடுவோம்னு சொன்னாங்க. மூடுறீங்களா? திறந்துட்டு இருக்கிறீங்க. மக்களுடைய ஆதரவை எதிர்த்து திறந்துட்டு இருக்கிறீங்க. அது இந்த பகுதியில, தர்மபுரி பகுதியில நாம இப்ப நின்னுட்டு இருக்கக்கூடிய அந்த அரை கிலோமீட்டருக்குள்ள அஞ்சு மதுபான கடை இருக்கு. தேவையா? யாரு கேட்டா? யாரு கேட்டா? தமிழன் எப்பயுமே குடிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த அந்த போதையிலே இருக்கணும். அந்த கருணாநிதி போதையிலே இருக்கணும். கருணாநிதியை விட்டு வெளியே வந்துடக்கூடாது. கருணாநிதியை விட்டு வெளியே வந்துட்டா கருணாநிதியை தூக்கி போட்டு மீச்சிருவான் தமிழன். அதனால அந்த மது போதையிலே வச்சு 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 எங்களை வந்து கொண்டுகிட்டு இருக்கிறீங்க. இதை எங்கள் அண்ணன் ஜெகதீச பாண்டியன் அவர்கள் சொன்னது மாதிரிதான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆட்சிக்கு வந்தா நாங்க டாஸ்மாக் கடையை இழுத்து மூடுவோம். இதை கேட்டுட்டு இருக்கக்கூடிய அண்ணன்மார்கள் எங்களுக்கு வாக்களிக்கலனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு உங்க வாக்கை விட நீங்க வாழுகின்ற வாழ்க்கை தான் முக்கியம். உங்களை நம்பி இருக்கக்கூடிய பெண்டாட்டிகள், பெண்களுடைய வாழ்க்கை முக்கியம். உங்களையே நம்பி இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளோட வாழ்க்கை தான் முக்கியம். யாரு காய்ச்சலா நினைக்கிறீங்க? இந்த மதுபானத்துல யாரு காய்ச்சறாங்க? இந்த இப்ப இருக்கக்கூடிய திமுகவினுடைய அமைச்சர்கள், எம்பிக்கள், இவங்களுடைய பினாமிகள் சாராயம் காய்ச்சிட்டு இருக்காங்க. டி ஆர் பாலுவோடைய மகன் டி ஆர் பி ராஜேந்திரன் மன்னார்குடியில கிங்ஸ் டிஸ்டிலரிஸ் பிரைவேட் லிமிடெட் நடத்துறாரு. கனிமொழி அம்மா நடத்துறாங்க. இப்படிதான் நடத்திட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் இழுத்து மூடுனா தமிழ்நாடுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும். அப்படியே மதுபானம் மட்டும் தான் நடத்துறாங்களா? இல்ல, கள்ளச்சாராயம் நடத்துறது திமுக தான். இந்த கள்ளக்குறிச்சியில கண்ணுக்குட்டின்னு ஒருத்தர் திமுகவோட தீவிர விசுவாசி. அவர் இதுக்கு முன்னாடி இருபத்தி மூணு முறை கைதாயிருக்கிறார். எவ்வளவு? இருபத்தி மூணு முறை கைதா இருக்கிறார். இருபத்தி நாலாவது முறை தான் இந்த அறுபத்தி எட்டு கொலை நடந்திருக்கு. இருபத்தி நாலாவது முறை தான் கைதா இருக்கிறார். இதுக்கப்புறமா அவர் திருந்துவாரா? திருந்த மாட்டார். மக்கள் மறந்ததுக்கு அப்புறம் திரும்ப கள்ளச்சாராயம் தான் காய்ச்சுவார். திரும்ப கள்ளச்சாராயம் தான் காய்ச்சுவார். இந்த கள்ளச்சாராயங்கிற வார்த்தை ஐயா ஸ்டாலின் வாயிலிருந்து வராது. பேசுவார், மெத்தில் ஆல்கஹால் கடந்த சாராயத்தை குடிச்சதுனால். யோ, கண்ணுக்குட்டி காய்ச்சது மெத்தில் ஆல்கஹால் கடந்த சாராயம். ஸ்டாலின், கருணாநிதி மகன் ஸ்டாலின், நீங்க இந்த டாஸ்மாக் மூலமாக விற்பது எத்தில் ஆல்கஹால் கலந்த சாராயம்பா.
மெத்தில் ஆல்கஹால் என்ன கெட்டது கிடையாது, எத்தில் ஆல்கஹால் ஒண்ணும் நல்லது கிடையாது. ரெண்டுமே ஆல்கஹால் தான். கள்ளச்சாராயம் குடிச்சா ஒரு வாரத்துல சாவு, டாஸ்மாக் சாராயம் வித்தா டாஸ்மாக்ல விற்கக்கூடிய சாராயத்தை குடிச்சா ஏழு நாள்ல சாவு. ரெண்டுமே சாவு தான். எவ்வளவு சீக்கிரம் போறோங்கிறதானே இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லவரா நினைச்சுக்கிறாரு. கள்ளச்சாராயம் காய்ச்சது சட்டப்படி குற்றம், கள்ளச்சாராயம் குடிப்பது சட்டப்படி குற்றம். ஆனா கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனா பத்து லட்சம் ரூபாய் நிதி. அப்ப சட்டப்பூர்வமாக சட்டத்திற்கு புறம்பாக நடக்கக்கூடிய இந்த கள்ளச்சாராயத்திற்கு நீங்களே காசு கொடுத்து ஊக்கப்படுத்துறீங்க, ஊக்கத்தொகை கொடுக்குறீங்களா? கேவலமா இல்ல? இப்படிப்பட்ட ஆட்சியை நடத்துவதற்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் மானம் இருந்தா, வெக்கம் இருந்தா வேதனைப்படணும். ஐயோ இந்த மக்கள் இப்படி கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் உங்களுக்கு வராது, அதெல்லாம் உங்களுக்கு வராது. இவங்களுடைய வளர்ப்புகள்லாம் பாருங்க. இந்த தமிழ்நாட்டுல தஞ்சாவூர் பக்கத்துல ஒரத்தநாடு, ஒரத்த நாட்டுல ஒரு திமுக நிர்வாகி, அவரு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ரசிகர் மன்ற தலைவரா, பேரு கவிதாசன். தன்னை உயிருக்கு உயிரா காதலிச்ச பெண்ணை தன்னுடைய நண்பர்களுக்கு விருந்து வச்சிட்டாப்ல. உயிருக்கு உயிரா காதலிச்ச காதலியை தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆட்படுத்தினார் திமுக நிர்வாகி கவிதாசன். காதலிச்ச காதலிக்கு திமுக காரன் கொடுக்கிற தண்டனை இது. இவங்களோட வளர்ப்ப பாருங்க. இந்த நாட்டுல திமுக காரன் செய்யாத தவறு என்று எது இருக்கு? கஞ்சா கடத்தல திமுக காரன் அக்யூஸ்ட், கஞ்சா கடத்தல திமுக காரன் அக்யூஸ்ட், போதைப் பொருள் கடத்தல திமுக காரன் தான் மெயின் அக்யூஸ்ட். இப்பெல்லாம் போதைப் பொருள் வந்து இன்ட்ரா ஸ்டேட் கிடையாது, மாநிலத்துக்குள்ள கடத்தது கிடையாது, ஸ்டேட் விட்டு ஸ்டேட், நாடு விட்டு நாடு. திராவிட மாடல் இன்டர்நேஷனல் லெவலுக்கு போயிட்டு இருக்கு. ஜாபர் சாதிக் மூலமா பியூட்டி பார்லருக்குள்ள போந்து பெண்களை தூக்கி போட்டு மிதிக்கிறதா திமுக காரன், தின்ன சோத்துக்கு காசு கொடுக்காம ஹோட்டல் முதலாளிய பாக்ஸிங் போட்டு அடிக்கிறதா திமுக காரன், மணல் கொள்ளையா திமுக காரன், தேசிய கட்சி பகுஜன் சமாஜ் கட்சியினோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலையா அருள் முதல் அக்யூஸ்டே திமுக தான். திமுக காரன் சட்டப்பூர்வமாக செய்யாத குற்றம் ஏதாவது ஒண்ணு இருக்கா? இந்த அளவுக்கு தான் தொடர்ச்சியா நீங்க ஆட்சி கொடுக்குறீங்க. நாற்பதுக்கு நாற்பது கொடுக்குறீங்க. எப்பேற்பட்டவங்க கிட்ட ஆட்சி கொடுக்குறீங்கன்னு பாருங்க. அப்படியே கட் பண்ணி போக்கஸ் அவுட் ஆஃப் போக்கஸ் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்கிட்ட திருப்புங்க. நாம் தமிழர் கட்சிக்காரங்க நாங்க எப்படிப்பட்ட ஆட்கள்? நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நாங்க எப்படிப்பட்ட ஆட்கள்? ஒரு கர்ப்பிணி பெண்ணை மருத்துவமனைக்கு போய் பிரசவம் பார்க்க போறாங்க, அவசரமா ரெண்டு யூனிட் ரத்தம் தேவைப்படுது அப்படின்னா ஏ பாசிட்டிவோ, ஏபி பாசிட்டிவோ, பி பாசிட்டிவோ, ஓ பாசிட்டிவோ, என்ன பாசிட்டிவா இருந்தாலும் அந்த மருத்துவமனையே தானாக நாம் தமிழர் கட்சியின் குருதி கூடைக்கு மட்டும்தான் அழைப்பு கொடுக்கும். ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்காரங்கிட்ட மட்டும்தான் சாராயம் கலக்காத சுத்தமான ரத்தம் ஓடுது. அதனால உயிரை காக்க வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சியின் குருதி கூடை தான் அழைக்கிறாங்க. இது தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கக்கூடிய உண்மை. உடனே நாம் தமிழர் கட்சிக்கார தம்பி அங்க போறான். ஒரு நேரத்துல ஒரு உயிரை மட்டும் இல்ல, ரெண்டு உயிரை காப்பாத்துறான். காரணம் என்ன? எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் வளர்ப்பு. வளர்ப்பு. இந்த ஆவணி மாசம் பிறந்துருச்சு, புரட்டாசி வருது, மழைக்காலம் தொடங்கிடுச்சு, சும்மா இருப்பாங்களா நாம் தமிழர் கட்சி பசங்க? பல கோடி பணத்திட்டம் சொல்லிட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான பண விதைகளை கொண்டுட்டு போய் நீர்நிலைகளுக்கு கரையில எல்லாம் நட்டுட்டு வராங்க. நாம் தமிழர் கட்சிக்காரங்க இந்த மண்ணின் மீதும் இந்த மக்களின் மீதும் இந்த மக்களுக்கான உரிமைகள் மீதும் அன்பு கொண்டு நேசிக்கிறாங்க. அவர்களுக்கு வாக்களிக்கிறதுல இந்த தமிழ்நாட்டு மக்கள் என்ன பிரச்சனாலும் சரி, ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய், லட்டுக்குள்ள மூக்குத்தி இது போதும். லட்டுக்குள்ள மூக்குத்தி, ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய், பிரியாணி இது இருந்தா போதும். காக்கா பிரியாணி சாப்பிட்டா காக்கா குரல் வராம ஓட்டுக்கு காசு வாங்கி வாக்களிச்சா ஸ்டாலின் தான் கட்டிக்கிட்டாங்க சாமி. ஒரு முறை ஒரு முறை சொல்றேனே, ஓட்டு காசு வாங்க மாத்தி வாக்களிச்சு பாருங்க.
பாருங்க என்ன கூத்து பாருங்களேன். எங்களை சொன்னாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிச்சிடாதீங்க, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிச்சா பிஜேபி உள்ள வந்துரும், நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிச்சா பிஜேபி உள்ள வந்துருன்றாங்க. அஞ்சு வருஷமா ஏமாத்துறாங்க, அஞ்சு வருஷமா ஏமாத்துறாங்க. இந்த ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு சொல்றாங்களே, நாற்பதுக்கு நாற்பது நாங்க பெற்றுட்டோம், நாற்பதுக்கு நாற்பது பெற்றுட்டோம். அதுக்கான வெற்றி ரகசியம் ஒன்னே ஒண்ணுதான். வெற்றி ரகசியம் என்ன இருக்கு? ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் காசு, தேர்தல் முடிக்கிற முடிகிற வரைக்கும் சாமியான போட்டு ஒட்டு மொத்தமா சோறு வாங்கி மக்களுக்கு கொடுக்கிறது, இதான் வெற்றியின் ரகசியம். என்னமோ நாம் தமிழர் கட்சி மாதிரி இவங்க திமுக காரங்க கொள்கை குன்றுகள் மாதிரியும், அந்த கொள்கைகளை மக்கள் மக்கள் முன்னாடி எடுத்து உரைச்ச மாதிரியும், அந்த கொள்கைகளுக்காக மக்கள் இவர்களுக்கு வாக்களிச்ச மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. உண்மையிலே நாம் தமிழர் கட்சியை தவிர்த்துட்டு திமுகவுக்கு மக்கள் ஏன் வாக்களிக்கிறாங்க? காசு காசு தவிர காசு கொடுக்காம இந்த தேர்தலை நீங்க சந்திக்க முடியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து திமுக கூட்டணி இல்லாமல் தேர்தலை சந்திச்சதே கிடையாது. இவங்க சொல்லுவாங்க, நாம் தமிழர் கட்சிக்காரனுக்கு ஒரு எம்பி கிடையாது, ஒரு எம்எல்ஏ கிடையாது, டெபாசிட் போச்சு, ஒரு கவுன்சிலர் கிடையாது, வார்டு கவுன்சிலர் கிடையாது. ஏன் நானாவது ஒவ்வொரு தேர்தலையும் கூட்டணி இல்லாம, வாக்குக்கு காசு கொடுக்காம, சாதி மதம் பார்க்காம, குவார்டர் பிரியாணி கொடுக்காம நேர்மையாக தேர்தலை சந்திக்கிறோம்பா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள். நாங்க எந்த விதமான அரசியல் பின்புலம் கிடையாது, பொருளாதார பின்புலம் கிடையாது, மத பின்புலம் கிடையாது, சாதி பின்புலம் கிடையாது, எதுவுமே கிடையாது. தமிழர் என்கின்ற பின்புலத்தோடு தான் நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தேர்தலையும் சந்திக்குதுப்பா. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து திமுக கூட்டணி இல்லாமல் தேர்தலை சந்திச்சிருக்கா? பயந்தாங்கோலி பசங்க. கருணாநிதியை சொல்லுவாங்க, எல்லா தேர்தலையும் வென்று விட்டார், எல்லா தேர்தலையும் வென்று விட்டார். கருணாநிதியே எம்ஜிஆருக்கு பயந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் போட்டிடவே இல்லை. எம்ஜிஆருக்கு பயந்துட்டு தொட நடுங்கிட்டு சட்ட மேலவை உறுப்பினர் ஆனார், எம்எல்சி ஆனார். உங்களை மாதிரி தொட நடுங்கி பசங்களா? எதுவா இருந்தாலும் தைரியமாக மக்களோடு மக்களாக தனித்து நின்ற கல தனித்து நின்று களமாடக்கூடிய நாம் தமிழர் கட்சி மோதுறதுக்கு, நாம் தமிழர் கட்சிக்காரங்க கிட்ட மோதுறதுக்கே திமுக கூட்டணிக்கு தகுதி வேணும், தகுதி வேணும். உங்களை மாதிரியா ஆளுநர் தேநீர் விருந்து விருந்து கொடுத்தா கூட்டணி கட்சியெல்லாம் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் சொல்லி கழட்டி விட்டுட்டு தான் மட்டும் போய் நிக்கிறது. என்ன பண்ணீங்க நீங்க? நாற்பதுக்கு நாற்பது வாங்குனீங்க, ஒரு ஒரு நிதி ஒதுக்கீடு வாங்க முடியல நிர்மலா சீதாராமன் கிட்ட இருந்து. நிர்மலா சீதாராமன் அவ்வளவு கேள்வி கேக்குது, கனிமொழி கருணாநிதி பதில் சொல்ல முடியல, பின்னாடி புறமுதுகிட்டு ஓடுது. வெக்கம். தமிழ்நாட்டு மக்கள் இந்த நாற்பதுக்கு நாற்பது கொடுத்ததுக்கு வெக்கப்படணும், வெக்கப்படணும். அங்க போய் தமிழர்களின் உரிமையை பேசணும், தமிழர்களுடைய நலத்தை பேசணும். போய் அங்கேயும் போய் நாடாளுமன்றத்திலையும் போய் உதயநிதி வாழ்க, ஏவே வாழ்க, கே என் நேரு வாழ்கன்னு ஆயிரம் ரூபாய் தான் கொடுப்பா, ஆயிரம் ரூபாய் தான் கொடுப்பாங்க. இதுவே அதிகம். நீங்க கூவுன கூவுக்கு மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். யாரை தேர்ந்தெடுத்தா, யாரை எம்எல்ஏவாக தேர்ந்தெடுத்தால், யாரை எம்பியாக தேர்ந்தெடுத்தால், யாரை வார்டு கவுன்சிலராக தேர்ந்தெடுத்தால் மக்களுக்கான பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்று இந்த மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். அது இல்லாத வரைக்கும் ஒண்ணுமே நடக்காது, ஒண்ணுமே நடக்காது. இப்படியே தான் கத்திக்கிட்டே தான் இருப்போம், கத்திக்கிட்டே தான் இருப்போம். எத்தனை பிரச்சனை இருக்கு. சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு. கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறான், இயற்கை வளங்களை சூறையாடுறான், விவசாய நிலங்களை சிப்காட் மாத்த போறான் அப்படின்னு சொல்றான். இப்படியே மக்கள் போராடிட்டே இருக்கிறாங்க. எதற்காக மக்கள் போராடல? மாணவர்கள் போராடுறாங்க, மீனவர்கள் போராடுறாங்க, செவிலியர்கள் போராடுறாங்க, மருத்துவர்கள் போராடுறாங்க. யாருக்கு பாதுகாப்பு இல்லை? யாருக்கு பாதுகாப்பு இல்லை? இங்க நடக்கக்கூடிய அத்தனை சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறது மதுபானம் தான். இந்த கருணாநிதி தான். கருணாநிதியை உள்ள போட்டாங்கன்னா தமிழ்நாட்டு ஆண்கள் அவங்களாவே இருக்கிறது இல்லை. இங்க இருக்கக்கூடிய சாலை விபத்துகளுக்கு, கற்பழிப்புகளுக்கு, கொலைக்கு, கொள்ளைக்கு, கஞ்சா கடத்தலுக்கு எல்லாமே காரணமா இருக்கிறது இந்த கருணாநிதி தான். இந்த டாஸ்மாக் சரக்கு தான், இந்த மதுபானம் தான். இதை ஒழிக்கணும்னா ஐயா ஸ்டாலின் அவர்கள் எடுத்த மாதிரி நம்ம ஒரு உறுதிமொழி எடுக்கணும். ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்ல, போதை ஒழிப்பு உறுதிமொழி மாதிரி நம்ம ஒரு உறுதிமொழி எடுக்கணும். தமிழ்நாட்டு மக்களாகிய நாங்கள் இனிமேல் திமுகவிற்கு வாக்களிக்க மாட்டோம், உதயசூரியன் சின்னத்தை இவிஎம் மிஷினை தொட்டு கூட பார்க்க மாட்டோம் என்கின்ற உறுதிமொழியை தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் எடுத்தால் தான் இந்த நாட்டுல போதை ஒழியும். திமுகவை ஒழித்தால் தான் போதை ஒழியும். போதை ஒழியணும்னா திமுக ஒழிக்கணும். தமிழ்நாடு மக்கள் இந்த உறுதி எடுத்து பாருங்க. திமுக காரனுக்கு வாக்களிக்காதீங்க, உதயசூரியனுக்கு வாக்களிக்காதீங்க. நாடு எவ்வளவு செழிப்பா மாற போகுதுங்கிற பாருங்க. தேனாரும் பாலாரும் ஓடணுமா? திமுக ஒழிச்சு விடுங்க, ஒழிச்சு விடுங்க. எங்க கிட்ட கொடுத்து பாருங்க. ஒரு கையெழுத்து தமிழ்நாட்டுல ஐயாயிரத்தி நானூத்தி ரெண்டு டாஸ்மாக் கடை இருக்கு. ஒரு டாஸ்மாக் கடை இருக்காது, ஒரு டாஸ்மாக் கடை இருக்காது. இழுத்து மூடுறோம். எங்க கிட்ட ஒரு முறை ஆட்சியை கொடுத்து பாருங்க. கொடுத்து பார்த்தா தானே தெரியும். இது சரிப்பட்டு வராது, இது அப்படி வராது, இது இப்படி வராதுன்னா எதுவுமே நடக்காது. மாற்றத்துக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க. ஸ்டாலின் சொல்ற மாதிரி நான் சொல்ல மாட்டேன். இந்த நாட்டிலே நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாடு தான் சொல்றாரு. நாட்டிலே நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாடு தான். ஐயா ஸ்டாலின் அவர்களே, எங்க காசு எடுத்துக்கோங்க, மக்களுடைய வரிப்பணம் எடுத்துக்கோங்க, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களுக்கு போய் சுற்றுப்பயணம் செய்யுங்க. எந்த மாநில அரசாங்கம் மக்களை கொல்லுகின்ற சாராயத்தை தானே விற்கிறது என்று பார்த்து சொல்லுங்க. எந்த மாநில அரசாங்கம் சாராயத்தை தானே விற்கிறான்? எந்த மாநில சட்டமன்றத்துல மாநிலத்தின் அமைச்சர் முதலாம் ஆண்டு சாராய வருமானம் முப்பத்தி மூணாயிரம் கோடி, அடுத்த ஆண்டு முப்பத்தி ஆறாயிரம் கோடி, அதுக்கடுத்த ஆண்டு நாற்பத்தி ஐயாயிரம் கோடி, இனிமேல் நாங்கள் ஐம்பதாயிரம் கோடி சாராய வருமானத்தை பெருக்குவோம் என்று எந்த மாநில அமைச்சர் தன்னுடைய சட்டமன்றத்தில் பேசுறாங்கிறத இந்தியா முழுக்க சுத்தி பார்த்துருவாங்க. இந்த பைத்தியக்காரத்தான் தமிழ்நாட்டை தவிர வேற எந்த மாநிலத்திலும் நடக்காது, எந்த மாநிலத்திலும் நடக்காது. அரசாங்கமே டாஸ்மாக் விற்கிறது, ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் தான் நடக்குது. இந்த லட்சண கருணாநிதி ஆட்சி முறைக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க. என்ன தெரியுமா இந்த ஆட்சி முறைக்கு பேர்? இந்த ஆட்சி முறைக்கு பேரு திராவிட மாடல். திராவிட மாடல் ஆட்சி முறையைத்தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் செஞ்சுட்டு இருக்கிறார். இந்த மாதிரி ஆட்சி முறை செய்யறதுக்கு நீங்க பேசாம பேசாம கான்கிரீட் போட்டு கரும்பு காட்டுக்குள்ளே போயிருக்கலாம். சென்ட் ஜார்ஜ் கோட்டையில கொடி ஏத்தி இதெல்லாம் waste, waste of time, waste of energy, waste of money. இப்படிதான் போயிட்டு இருக்கு. மக்கள் இங்க ஒன்ன சிந்திச்சு பார்க்கணும். மால்கம் எக்ஸ் சொல்றான், கருப்பின அமெரிக்கர்கள் விடுதலைக்காக போராடிய மால்கம் எக்ஸ் சொல்றான், crime existed only to the extent law cooperate with. சட்டம் எதுவரை ஒத்துழைக்கிறதோ அதுவரை தான் குற்றங்கள் நடைபெறும். இங்க குற்றவாளிகளே ஆட்சியாளர்களை வைத்தா சட்டங்கள் அவர்கள் இயற்றுவதாக தான் இருக்கும், குற்றங்கள் குறையாது. இங்க ஆட்சியாளரே குற்றவாளி, ஆட்சியாளரே குற்றவாளி, அப்புறம் எப்படி சட்டம் குறையும்? மக்களுக்கான சட்டங்கள் எப்போ இயற்றப்படும் ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்றது? மக்கள் மாறுங்க. தமிழ்நாட்டில் இல்லாத வளமே கிடையாது, தமிழ்நாட்டில் இல்லாத வளமே கிடையாது. இறுதியாக இறுதியாக நான் சொல்றேன், வள்ளுவர் சொல்றாரு, ஈன்றால் முகத்தையும் இன்னாதால் என்றமற்ற சான்றோன் முகத்துக்களி அப்படின்னு சொல்லி பெத்த தாய் தன் மகன் செய்யக்கூடிய அத்தனை அத்தனை குற்றங்களையும் மன்னித்து ஏற்றுக்கொள்வார். ஆனால் அதே மகன் கல்லறிந்து விட்டு மயங்கிய நிலையில் வீட்டுக்கு வந்தால் பெற்ற தாயாலே சகித்துக் கொள்ள முடியாது அப்படின்னு சொல்றாரு. பெற்ற தாயாலே சகித்துக் கொள்ள முடியாத ஒரு குற்றம் இருந்தால் கல்லருந்துவது, மதுபானம் அருந்துவது. பெற்ற தாயே மன்னிக்க முடியாத குற்றம் என்றால் ஊர்க்காரங்க, சான்றோர்கள் இவங்களெல்லாம் எப்படி வந்து இந்த கல்லருந்துவதை சகித்துக் கொண்டிருப்பார்கள் என்று திருவள்ளுவர் கேட்கிறார். அதேதான் இங்க ஆதனூர் நல்லாம்பட்டி மக்கள் கிட்ட நான் சொல்ல விரும்புறது. காசு கொடுப்பாங்க, முந்நூறு ரூபாய் காசு கொடுப்பாங்க. நூறு பேர் கூப்பிட்டு போவாங்களா? நூறு பேர் முந்நூறு ரூபாய் காசு, முப்பதாயிரம் ரூபாய். முப்பதாயிரம் ரூபாய் இருந்தா இங்க ஒரு டாஸ்மாக் கடையை திறக்கலாம் அப்படின்னா எத்தனை பெண்களுடைய கணவன்மார்கள் பாதிக்கப்படுவாங்க, எத்தனை பிள்ளைகளுடைய அப்பா அம்மாக்கள் பாதிக்கப்படுவாங்க. கள்ளக்குறிச்சியில ஒரு மகன் கேட்கிறானே, பதிமூணு பதினாலு வயசு பையன், எட்டு எட்டா படிக்கிறான் நான் நினைக்கிறேன். அவன் அப்பா இறந்துட்டாங்க. நம்மளை பார்த்து கேட்கிறான், நாலு நாள்ல எனக்கு பள்ளிக்கூடம் திறக்க போகுது, எனக்கு புத்தகம் வாங்கி தரேன், புத்தக பை வாங்கி தரேன் எங்க அப்பா சொன்னாரு, இன்னைக்கு எங்க அப்பா வந்து இப்படி இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்கறான். அந்த பையனோட கேள்விக்கு திமுகவுக்கு வாக்களிச்ச, திமுகவின் உதயசூரியன் சின்னத்திற்கு, திமுகவின் கூட்டணி கட்சிகளுக்கு வாக்களித்த ஒவ்வொருத்தரும் பதில் சொல்லணும். பதில் சொல்ல முடியுமா? பதில் சொல்ல முடியுமா? முடியாது, முடியாது. கள்ளச்சாராயம் தொடர்கதை. இதுக்கு முன்னாடி விழுப்புரம் செங்கல்பட்டு நடந்தது, இப்போ கள்ளக்குறிச்சி நடக்குது, இன்னைக்கு வேற யாரோ ஒண்ணு வேற ஏதோ ஒரு இடத்துல நடக்கும். இப்படி தொடர்கதையாவே மாறிட்டே இருக்கும். திமுக தொடர்கதையா இருக்க வரைக்கும் கள்ளச்சாராயம் தொடர்கதையாவே இருக்கும். சாராயத்தை ஒழிக்கணும், சாராயத்திற்கு ஒரு முடிவுரை எழுத வேண்டும் என்றால் திமுகவிற்கு ஒரு முடிவுரை எழுத வேண்டும். திமுகவிற்கு முடிவுரை எழுதக்கூடிய தெம்பும் திராணியும் தகுதியும் படைத்த ஒரே கட்சி தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் என்பதை அன்பார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்தித்து பார்க்கணும். இறுதியாக இறுதியாக நாங்கள் சொல்றது ஒன்னே ஒண்ணு, தமிழ்நாட்டில் இல்லாத வளங்களே இல்லை. வள்ளுவர் சொல்றாரு, மணி நீரும் மண்ணும் அணிநிழற் காடும் உடையதன் அரண். நல்ல மண் வளம், மலை வளம், காட்டு வளம் இருக்கக்கூடியதான் ஒரு நாட்டிற்கு நல்ல அரண்னு சொல்றாரு. இருபுணலும் வாய்ந்த மலையும் வரும்புணலும் வல்லரனும் நாட்டிற்கு உறுப்பு. மேகங்களை பொழிய வைக்கக்கூடிய மலை வளம் இருக்கணும். அந்த மலை வளம் கொடுக்கக்கூடிய மலையை நீராக தேக்கி வைக்கக்கூடிய நீர்நிலைகள் இருக்கணும். நல்ல வல்லரன் இருக்கணும். அதுதான் நாட்டிற்கு உறுப்புன்னு சொல்றாரு. அடுத்த குறள்ல உருவசியும் ஓவாப்பினியும் செருபகையும் சேராதியல்வு நாடு. மக்களுக்கு பசி இருக்கக்கூடாது, பிணி இருக்கக்கூடாது, நோய் இருக்கக்கூடாது, மக்கள் நல்லபடியாக இருக்கணும். அப்படி இருக்கிறது தான் நாடுன்னு சொல்றாரு. இப்படி சொல்லிட்டு கடைசி குறள்ல சொல்றாரு, ஆங்கமே வேண்டிய கண்ணும் பை நின்றே வேந்தமை இல்லாத நாடு. இந்த எல்லா வளமும் பெற்றிருந்தாலும் ஒரு நாடு பயன் இல்லாம போகும். எப்போ? நல்ல தலைவன் கிடைக்காத போது இத்தனை வளங்களை பெற்றிருக்க நாடு பலன் இல்லாம, பயன் இல்லாம, பயன் கொடுக்காம போகும் சொல்றாரு. இது யாருக்கும் சொல்லல, நமக்கு தான் சொல்றாரு. நம்ம கிட்ட என்ன வளம் இல்ல? காட்டு வளம் இருக்கு, கனிம வளம் இருக்கு, இயற்கை வளம் இருக்கு, எல்லா வளமும் இருக்கு. ஆனா நம்மை ஆள்வதற்கு நல்ல தலைவன் இல்ல. ஸ்டாலினை விட்டுருங்க, அண்ணாமலை விட்டுருங்க, எடப்பாடியை விட்டுருங்க, எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானவர்கள், வேங்கை கொடி வேந்தன் செந்தமிழன் சீமானவர்கள் செந்தமிழ் நாட்டின் முதலமைச்சராக ஒரு முறை மாற்றி பாருங்க. உண்மையிலே செந்தமிழ் நாடு பார்வோற்றும் நாடாக மாறும். வாய்ப்புக்கு விடை கூறி நன்றி பெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
ஆர்ப்பாட்டம்.